ஏம்மா, அந்த வேலுச்சாமி வீட்டுக்கு போய் அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டியாம்மா?
ஆமாங்க.
அதான் நம்ம நம்மளுக்கு எதுக்கு ஊராமண்ணா கொண்டு போய் கொடுத்து போட்டு வந்துரு.
நம்மளுக்கு வேண்டியது இல்லை அவங்க பணம்.
ஆ, அதான் கொண்டு போய் கொடுத்துட்டியா?
அவங்க பணம் நம்மளுக்கு எதுக்கு? கூப்பிட்டு வந்தாச்சுங்க.
ஆ, என்ன சொன்னார்?
அவரே ஒரு கஞ்சப்பிரபாச்சு.
ஆ,
அப்புறம் அவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு வாங்கி வச்சுட்டு?
நம்ம வாங்கின பணம் இல்லைம்மா, அந்த என் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்தனோம்ல, அவர் கொண்டு வந்து கொடுத்தார்ல.
அதைத்தான் அதைத்தாப்பா அதைத்தாப்பா அதைத்தான் நம்ம எதுக்கு கையில் வச்சுட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டியா? என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்? எந்திரிக்க முடியாமல் படுத்துருக்காரு. மார்கழி மாதமெல்லாம் போனாலும் போய் சேர்ந்துருவார்.
ஆ, அதனால தான் கொண்டு போய் கொடுத்துருன்னு. ஏதாவது இவன் அவனுக்கு பணம் கொடுக்கல, இவனுக்கு பணம்.
அவர் அந்த அளவுக்கு இருக்கிறாரு.
ஆ, இருக்கிறாரா?
ஏதோ உடம்புக்கு முடியலைன்னா ஆஸ்பத்திரி போவாரா?
ஏன்? ஆ,
போக மாட்டாரல்லோ.
ஆஸ்பத்திரி எப்போவுமே போக மாட்டார், எனக்கு தெரியும். ஆ
நாட்டு வைத்தியம் பார்க்கறது தானோ.
நாட்டு வைத்தியம் மட்டும் பார்க்க மாட்டார், அது கூட ஒழுங்காக பார்க்க மாட்டார். ஏதோ ரெண்டு பச்சை இலையை பிடிங்கி மாடு மாடு திங்கிடுவார், அதை தின்னுட்டு உட்காந்துருப்பார், அது பூரா திம்பார்.
அதைத்தான் அதை தின்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னதை கேட்டு அது பூராமே தின்னு என்னாச்சு, ஒன்றுக்கும் ஆகலை இப்போ.
ஆமாம் ஆமாம். ஆ
அது அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மருந்து சொல்கிறாங்க.
ஆமாம்.
அந்த மருந்து எல்லாம் தூக்கி வாயில் போட்டு தலையாக மென்று இருக்கிறாரு.
ஆ
மாடு மென்னாப்பில் ஆடு மாடு மென்னாப்பில் மென்னா இவருக்கு சேரணுமல்ல.
ஆமாம் ஆமாம், சேரணுமில்ல.
படு
இதனாலும் பரவாயில்ல. அந்த கொரோனா காலத்தில் எவனோ சொல்கிறான், இப்போ டிவியில் சொல்கிறான், அங்கேயும் சொல்கிறான், இங்கேயும் சொல்கிறான்ட்டு சாணி பூரா உடம்பு பூரா தேய்ச்சி, சாணி பூரா உடம்பு பூரா தேய்ச்சி குளித்தார்.
ம் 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 ம்
அப்புறம் ம மறுநாள் என்னாச்சு, குளிருங்காய்ச்சல் வந்துருச்சு.
ம் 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 அதான் கஞ்ச பிசுனாரியாச்சு, ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டார், பணம் செலவாயிருன்ட்டு பத் அதைத்தான் பேசிகிட்ருக்குறாங்க.
அப்புறம் எப்படி இருக்கிற ஆளை போய் என்ன சொல்ல? ஆ ஆ, அப்படித்தான் சேர்த்து பணத்தை இப்போ படுத்து கிடக்கிறாரு. இந்த பணத்தையெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாருமா? என்னன்னு?
எப்படின்னா மூணு பசங்களாச்சு, மூணு மூணு மருமக்கமாருங்க எல்லாம் இப்போ என்னங்கிறாங்க, போய் சேர்ந்தா சரின்ட்டு உட்காந்துருக்குறாங்க.
ம். ஆ, மூணு பசங்க தான். ஆமாம். ஆ, போய் சேர்ந்தாச்சு.
எப்படா போய் சேர்ந்து போய் சேருவாங்க?
ஏன் பெரியம்மா மட்டும் சொன்ன கோளாறாக பண்ணிடுவானே
எல்லாருமே அதான் ரெடியாக தான் இருக்கிறாங்க.
கோளாறு பண்ணுறதுக்கு.
ஆமாம், எப்படா போய் சேருவாங்க பெரிய பண்ணி விட மாட்டாங்க.
ஆ, இல்லை இல்லை, கோளாறே பண்ணி விட்டுற வேண்டியதானே. ஆ, அது சொல்லாத எந்தெந்த விழா வைக்க.
அப்படியெல்லாம் இல்லை, அந்த மாதிரி பசங்க இல்லை.
ஆ, ஏன் மருமக பண்ண மாட்டாங்களா?
இவர் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஓ, உனக்கு இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. ஏகப்பட்ட வீட்டில் மரமுமா ஆயிரத்தெட்டு நடக்குது,
நடக்குது, இங்கே நடக்கலப்பா.
இங்கே நடக்கலையா?
இப்போ எப்படின்னா இவருக்கு இல்லை, இந்த புது மருமக வந்த பிறகு தான் பிரச்சனை அதிகமாகிடுச்சு.
சரி சரி ஒன்று. ஆ, அப்போ அவர் ஏதோ புண்ணியம் வாங்கிட்டு வந்திருக்காரு கொஞ்சம். ம். ஏன் புது மரமா என்னாச்சு?
கடைசி மருமக இவர் சொன்னபடியே கேட்டு நடந்துகிட்ருப்பாங்களா இந்த காலத்தில்?
ஆ ஆ சரி.
இப்போ எப்படின்னா, இப்போ இவங்களுக்கு வயசானவங்களுக்கு ஒரு வகையாக, இவங்களுக்கு ஒரு வகையாகலாம் ஒன்றும் செய்யக்கூடாதாமா.
ஆ ஆ சரி.
இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு கறி மீன் இதெல்லாம் அதிகமாக சேர்த்தக்கூடாதாமா, முட்டை இதெல்லாம் சேர்த்தக்கூடாதாமா.
ஆ சரி. ஆ, பின்ன என்ன தான் சேர்த்தணுமாம்மா?
கஞ்சி வச்சு அது ரேஷன் அரிசி கஞ்சி இருக்குதுல்ல, அது வச்சா ரொம்ப ஆரோக்கியமாமா.
ஆ ஆ அது காலையில் வடித்து குடிச்சிடுறது, மத்தியானம் அந்த சாப்பாட்டை வச்சுக்கிறதா? நீ சொல்லு.
அப்படி பழைய சோத்தை குடிச்சிட்டு அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் உடம்பு அப்படின்னு மருமக்குமாரு கிட்ட அப்படி சொன்னால் நடக்குமா இப்போது?
ஆ ஆ யார் இருப்பாங்க இந்த காலத்தில்? அது எப்படி நடக்கும்?
அப்புறம் என்ன பண்ணார், இது இப்படியே சொல்கிறாரு.
ம் ம்
அந்த ரேஷன் அரிசி போட்டு வைக்கிறது இது காசு மிச்சமாகுமாமா, காசு காணாமல் போயிடும் இல்லைனா அப்படின்னா இப்போ எந்த மருமக்குமாரு சொன்னால் கேட்பாங்க?
ம் ம் ஆமாம், அது ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க, மக்களும் கேட்க மாட்டாங்க.
சரி, புடி பூரா அந்த ஆள் கையில் இருக்குதாச்சு எல்லா புடியும்.
அப் குடி இருக்குது, இருந்தாலும் இவங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, ஒரு நாளைக்கு அங்கேயும் போய் சம்பாரிச்சிட்டு வந்து உட்காந்துருக்குறாங்க.
ஆ
இருந்தாலும் இவர் எப்படா வெளியே போவாங்க, அந்த அம்மாதே இல்லையே மாமியார் இல்லையிலோ, அதனால இந்த ஐயனை எப்படா வெளியே போவாருன்னு காத்துட்ருக்குறாங்க.
ஆ ஆமாம். ம் ம்
வெளியே போயாச்சுன்னா எல்லாம் மூணு பசங்க மூணு மருமக்காருக்கு இருக்கிறாங்கல்ல, இந்த பெருசு எப்படா வெளியே போகு, நான் எப்படா நான் திங்கலான்ட்டு உட்காந்துருக்குறாங்க.
ஆமாம். ஆ ஆ சரி.
இவர் வெளியே தினம் கஞ்சியும் காய்கறியுமே யார் திம்பாங்க ம்
ஆ ஆமாம், வாய் செத்து போய் கிடக்கும், ஏதாவது காரமாக கருக்குன்னு கடிக்கணும்னு பார்ப்பாங்க.
அப்படி நினைக்கிறாங்க.
ஆ
அது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்னமோ செஞ்சு சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இதைத்தான் வைங்கோ, அதை இவர் சொன்னபடி எல்லாம் கேட்க முடியாது அப்படின்னாலாம்.
ஆ ம் ஏன் இவருக்கு மட்டும் கஞ்சியை வச்சு கொடுத்துட்டு இவங்க மரவா தின்னா அவங்களை யார் என்னங்கிறான்?
அதைத்தான் என்ன பண்ணாங்க, இவர் எப்படா வெளியே போவாருன்னு பார்த்துட்ருக்கிறது.
ஆ ஆ
அப்புறம் நல்லா வேணுங்கிற ஐட்டத்தை மட்டனு சிக்கனு கோலா அது இதுன்ட்டு எல்லாம் பண்ணி நல்லா சாப்பிட்றாங்க.
ஆ ஆ ஆ சரி, சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்கிறாங்க.
சா அப் சாப் அவர் வர்ற நேரத்தில் அந்த கஞ்சியை வச்சு இவருக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி வச்சு ஒரு ஊறுகாயுமோ கஞ்சி அப்புறம் என்னமோ பொரியலாமா அந்த மாதிரி இருந்தால் போதும்.
ஆ ம் ஆ ஏதோ வாழைத்தண்டு
காட்டில் கிடைக்கிறது மட்டும் கீரை இது கடைஞ்சி வச்சா போதும் அப்படிங்கிறாங்களாமா.
கீரை போகுது. சரி சரி. ஆ
அப்புறம் இப்படியே இருந்துட்டு சரி இந்த ஐயன் என்ன பண்ணார், சரி இதையவே சாப்பிட்ருக்குது.
ஆ
அப்புறம் இவர் மறுபடியும் எப்படா போகிறது போகிறாங்க இந்த ஐயன்.
ஆமாம், அன்றைக்கி அவன் மகன் வந்தான் பெரியவன், அவன் கூட ஒன்று சொல்லிட்டு போனான்.
ம் ம்
என் சம்பளத்தை எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறாரு, நான் பார்ப்பேன் முக்கால்வாசி தான் கொடுக்குறேன், கால்வாசி நான் செலவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஏப்பா நல்லா இருப்பேன், உங்கள் அப்பன் மாதிரி கஞ்ச பிசுனாரியாக இருக்க வேண்டாம், இதுக்கு இருந்து என்ன பண்ண போகிறேன்?
இல்லை, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மூணு பேர் எல்லாம் ஒன்று சேர்ந்து மறுபடியும் எப்படா போவாங்க அப்படின்னு அப்படியே செஞ்சு செஞ்சு என்னாச்சு, நேத்தைக்கு மாட்டிட்டாங்க.
ஆ ஆ ம் ம் நீ போன அன்னைக்கு?
நான் போன அன்னைக்கு எப்படின்னா இப்போ செஞ்சு நல்லா சாப்பிட்ருக்குறாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து அந்த ஐயன் போனவரே ஏதோ பாதி வழியில் திரும்பி வந்திருக்கிறாரு, ஏதோ மறந்துட்டு போயிட்டாராமா.
எதையும் மறந்துட்டு போயிட்டு பாரு. ஆ ம்
அப்புறம் மறந்துட்டு போனதும் அதை எடுக்க வந்திருக்கு வரலான்னு வந்திருக்குறாங்க.
ம்
அப்புறம் ஒரு மக பார்த்ததும் என்ன பண்ணா, அந்த வாசப்படி மேலே கொண்டு போய் அரிசியும் பருப்பையும் சிந்தி போட்டான்.
ம் ம் ம். சிந்தி போட்டா.
அந்த ஒரு ஒரு படி போட்டு சிந்தி போட்டான்.
ஆ. ம்.
இந்த ஐயன் வர்றாரு, வந்தால் சிக்கிக்குவோன்ட்டு டக்குன்னு அந்த மாதிரி வேலையை பண்ணான்.
ம். ம். ம்.
அப்புறம் மறுபடி என்ன பண்ணுறதுன்ட்டு இந்த ஐயன் வந்துட்டார்.
ம். ம்.
இந்த அரிசி பருப்பு பொறுக்கிற மாதிரி அந்த மருமக பொறுக்கிட்டு இருக்கிறா.
ம்.
அப்போ வந்து இந்த ஐயன் என்ன பண்ணுறாரு, இது எதுக்கு இந்த அரிசியெல்லாம் இத்தனை சிந்தி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல.
ம். ம். ம்.
அப்புறம் அரிசியும் பருப்பு சோறாக்கலாம் அப்படின்னு எடுத்தோம், கை நழுவி விழுந்துருச்சுங்க.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் மண் எப்படி, இது ஒரு நேரத்துக்கே சாப்பாடாக்கலாம் அத்தனையும் சிந்தி வச்சுருக்கிறீங்க அப்படின்ட்டு இந்த ஐயன் சேர்ந்து பொறுக்கிறாங்க.
ம். ம். ஆ, சேர்ந்து பொறுக்கிட்டு போகிறது.
ஆமாம், அதுக்குள்ளே அவையெல்லாம் சாப்பிட்டு பளிச்சுன்னு பண்ணி கழுவி வச்சு என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ஆ. ஆ, எல்லாம் கழுவி வச்சு எல்லாம் ஊதுபத்தி போட்டு வச்சுருப்பாங்க. ஆ.
அவர் வரும்போது இந்த சாம்பிராணி புகையும் ஊதுபத்தி சூடமெல்லாம் போட்டு மணக்க மணக்க.
ஆ. ஆ. ம். ஓ, பக்திமானாக இருக்கட்டும் அப்படின்னு வீடு.
ஆமாம், வீடு பூரா அதை சாப்பிட்டு கழுவி வச்சுட்டு பளிச்சுன்னு கழுவி வச்சுட்டு அவர் வரும்போது என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக வந்துட்டாருன்னா உள்ளே சாம்பிராணி புகை ரெடியாக வச்சுருக்காங்க.
சரி சரி. அந்த வாடையே இருக்கக்கூடாது. ம். ஆ. ம்.
கும்மு கும்முன்னு போட்டு அப்படியே சாமி பக்தி மயமாக பண்ணிடுறாங்க.
சரி. ம். ஆ.
ஓ, இவங்க இப்படித்தான் இருக்கிறாங்க.